ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு நாய் சிவாலய வளாகத்துக்கு அருகே திரிந்து கொண்டிருக்குமாம். அது அந்த ஊரில் போடப்படும் எச்சிலிலை உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்து வந்ததாம். இப்படி வாழ்ந்து வந்த காலத்தில் அந்த ஊர் சிவாலயத்தில் திருவிழா தொடங்கியதாம். அந்த ஊரில் அனைவரும் பத்து நாளும் விரதம் இருந்தார்களாம். விரத காலங்களில் சாப்பிட்ட இலைகளை நாய்க்கு போடக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கையில் யார் வீட்டிலும் எச்சில் இலைகளை தூக்கி போடவே இல்லையாம். நாய்க்கு எச்சில் இலையே கிடைக்காததால் பசி தாங்க முடியாமல் கோவில் ஓரத்தில் வந்து படுத்து கிடந்ததாம். அப்போ அந்த சிவாலயத்தில் ராமாயணம் பற்றி பிரசங்கம் நடந்தது. அதில் ராமேஸ்வர தல மகிமையை விளக்கமாக பேசினார்களாம். அதை அந்த நாய் காது கொடுத்து கேட்டதாம். ஆஹா, ராமேஸ்வரத்துக்கு இத்தனை மகிமையா? எல்லோரும் போகணும்னு சொல்கிறாங்களே, நாமும் இப்படியே எச்சில் இலை பொறுக்கி தின்றே காலம் கழித்து விட முடியுமா என்ன? போகிற வழிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்க வேண்டாமா என்று எண்ணி பத்து நாளும் விரதமாக இருந்து திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரத்துக்கு நடைப்பயணமாக போக வேண்டியதுதான் என்று முடிவு பண்ணி கொண்டதாம். அதற்கு ராமேஸ்வரத்தின் மீதான பக்தி அளவு கடந்து அதிகமானதாம். விரதத்தில் இருந்ததால் பசி கொடுத்த வைராக்கியம் வேறு இருந்ததால் திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரம் போயே தீர்வது என்று உறுதியாக இருந்ததாம். திருவிழா பத்தாம் நாள் நிறைவாகி கொடி இறக்கினார்கள். நாயும் ராமேஸ்வரம் புறப்பட தயாராகி நடைப்பயணத்தை தொடங்கியதாம். முதல் அடி எடுத்து வைத்த பொழுது பின்பக்கத்தில் பொத் என்று ஒரு சத்தம் கேட்டதாம். திரும்பி பார்த்தால், ஆஹா, என்ன மணம், என்ன சுவை, நல்ல கறி விருந்தாக இருக்கும் போலிருக்கிறதே, நிறைய மிச்சம் வைத்து இலையை தூக்கி போட்டிருக்கிறான் புண்ணியவான் என்று எச்சில் இலையை தூக்கி போட்டவனை வாழ்த்தியபடியே அதில் போய் வாய் வைத்து கொண்டு, நல்ல வேளை இந்நேரம் ராமேஸ்வரம் போயிருந்தால் இந்த விருந்து கிடைத்திருக்குமா என்று நினைத்து கொண்டதாம். இந்த நாய்தான் நமது மனது. நம் மனம் இருக்கிறதே, ஆட்டம் போட எதுவும் கிடைக்காத பொழுது ரொம்ப அடக்கமாகவும் சுவாமி மீது பக்தி பண்ணுவது போலவும் நம்மை போல புண்ணியசாலி யார் இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு நல்லவன் போல வேஷம் போடும். ஆனால் தப்பு செய்யும் வாய்ப்பு கிடைத்ததோ இல்லையோ, சாமியாவது பூதமாவது இதுக்கெல்லாம் வயசு இருக்கியா, இப்போ ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு திருநீறு பூசிக்கிட்டு காசி ராமேஸ்வரன் போயிட்டா வாழ்க்கையை அனுபவிக்கிறது யாரு என்று கேட்கும். ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் கோவில், குளம், சாமி ஞாபகம் எல்லாம் அப்பொழுதுதான் வரும். அந்த மாதிரி இல்லாமல் நன்றே வருகினும் தீதே விளையினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் எனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் கடவுளே நீதான் பொறுப்பு என்று கடவுளை சரணடைந்து விட வேண்டும். அப்போது கடவுள் கரடு முரடான பாதையிலிருந்து நல்ல பாதைக்கு நம்மை அழைத்துச் சென்று விடுவார். நாம் எதனாலும் பாதிக்கப்பட மாட்டோம்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.